அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். மக்கள் அனைவருக்கும், மக்கள் கவனத்திற்கு அனைவருக்குமே ஒரு கவனமான ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு கிராம ஊராட்சி பஞ்சாயத்துலேருந்து வீட்டு வரி கட்டலை, தண்ணி வரி கட்டலைன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளும் நோட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அவங்க வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கு பதிவில்லாமல் டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்க மட்டும்தான். அவங்க வந்து வேலைகள் சரியாக செய்யாதனால அவங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக போடாமல் இருக்காங்க. இது ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க சம்பளத்தை எடுக்கிறதுக்காக வீட்டு வரி வேணும், தண்ணி வரி போடாமல் இருக்கீங்க, வீட்டு வரி கட்டாமல் இருக்கீங்க, வீட்டு வரி கட்டலைன்னா நாங்கள் கரண்டை கட் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு வதந்தியும், தண்ணி வரி கட்டலைன்னா நாங்கள் பைப்பை வெட்டிடுவோம் அப்படிங்கிற வதந்தியும் வச்சுருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இதை தான் வச்சு அவங்க எல்லாருமே மிரட்டிட்டு வராங்க. தண்ணி வீட்டு வரி கட்டலைனால் கரண்டு உள்ளதை வந்து வெட்ட முடியாது. ஏன்னா கரண்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இபி டிபார்ட்மெண்ட் வந்து தனி, அதே போல் ஊரக பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்துங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து தனி. இந்த வேலைகளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னொரு விஷயம், இனிமேல் நீங்கள் பணம் வீட்டு வரி கட்டலை, தண்ணி வரி கட்டலைனால் ஆன்லைனில் பதிவு பண்ணுங்கள். ஆன்லைனில் வந்து பழைய நம்பரை எடுத்துகிட்டு போய் ஆன்லைனில் செலுத்துங்க. ஆன்லைனில் செலுத்துறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது. அதாவது இப்போ நோட்டு எடுத்துகிட்டு வராங்கல்ல, கிராம பஞ்சாயத்துலேருந்து எடுத்துகிட்டு வராங்க வந்து 6 வருஷத்துக்கு மொத்தமாக கட்டணும், எங்களுக்கு முழுசாக கட்டினாத்தே நாங்கள் பில்லு போட்டு தருவோம், இல்லைன்னா நாங்கள் வெட்டி விட்டுருவோம். தண்ணி வரி எங்களுக்கு முழுசாக கட்டணும், 6 வருஷமாக கட்டணும், 10 வருஷம் கட்டணும், 4 வருஷம் கட்டணும், 3 வருஷத்தை மொத்தமாக கட்டணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஆன்லைனில் நீங்கள் கட்டும்போது அந்த 6 வருஷம் நீங்கள் வீட்டு வரி கட்டலைனால் 1 வருஷத்துக்கு கூட நீங்கள் கட்டலாம். இது வந்து ஆன்லைனில் முதலமைச்சர்னாலும் சரி ஒரு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. அரசாங்கத்தில் இது விதிமுறைகள் இருக்குது. அதே போல் தண்ணி வரி கட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் 6 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ 4 வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ 1 வருஷத்துக்கோ முழுசாக கட்டணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து பிரிவு பிரிவாக கட்டலாம். மாதம் மாதமாகவும் கட்டலாம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டலாம். உங்கள் கையில் எவ்வளவு இருக்கோ அதை வாரத்துக்கு ஒரு முறையாக கூட நீங்கள் கட்டலாம். ஆன்லைன் மூலமாக கட்டுறது உங்களுக்கு சேஃப்டி, பாதுகாப்பான விஷயம். அதாவது ஆன்லைனில் நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு வந்து அந்த பத்திரமும் சரி பட்டாவும் சரி உங்கள் பேரில் இருக்கா அப்படிங்கிறத செக்கப் பண்ணி தெரிஞ்சுக்கிறலாம். இதை வந்து நீங்கள் பஞ்சாயத்து மூலமாக கட்டும்போது உங்கள்கிட்ட வந்து 8 வருஷம் 6 வருஷம் 5 வருஷம்னு வாங்கிட்டு, ரெண்டாவது வந்து அவங்க வந்து 3 வருஷத்துக்கு வர வச்சுட்டு போயிடுறாங்க. மீதி பணத்தை வந்து அவங்க சம்பளமாகவும் அலைஞ்சதுக்கு காசு ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க கிராம நிர்வாகியான கிளர்க்குக்கு தெரிஞ்சே நடக்குது. கிளர்க்குக்கு தான் முழுக்க முழுக்க பவர் இருக்கனால அந்த கிளர்க்கு மூலமாக தான் இந்த கொள்ளையை அடிக்கப்படுறாங்க. நூதனமான கொள்ளைகளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டு வரி தண்ணி வரி கெட்டுறதை நீங்கள் கையில் கொடுக்க வேண்டாம். மக்களை அனைவரையும் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை என்னுடைய நம்பர் 8883148883, அதாவது 88 83 14 88 83, இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எங்கிட்ட தெரிஞ்சுக்கிறலாம். தமிழ்நாடு முழுக்க இருக்க அத்தனை பேருக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த இதுவுமே வீட்டு வரியாக இருக்கட்டும், தண்ணி வரியாக இருக்கட்டும், பழைய ரசீது வச்சுருப்பீங்க, அதோட நம்பரை வாங்கி ஆன்லைனில் கட்ட பழகிக்கங்க. ஆன்லைனில் நீங்கள் இருக்கிறத கட்டலாம். அதாவது 10,000 ரூபா பரட்டிட்டு வரணும், 8,000 ரூபா பரட்டிட்டு வரணும், 6,000 ரூபா பரட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து பொய்யான விஷயம். நீங்கள் 500 ரூபா இருந்தாலும் வீட்டு வரி கட்டலாம், 50 ரூபா இருந்தாலும் கூட தண்ணி வரி கட்டலாம். அதை வந்து நீங்கள் வர வைக்கிறது வந்து இவங்கள்ட்ட கொடுத்தா இவங்க வந்து 5 வருஷத்துக்கு வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு 3 வருஷத்துக்கு வர வச்சுட்டு போயிடுறாங்க. 3 வருஷ காசை இவங்க எடுத்துடுறாங்க. அதாவது வர்ற கிளர்க்காக இருக்கட்டும், கிளர்க்கு கூட வர்ற பதிவு பண்ணாத ஆள்களாக இருக்கட்டும், அவங்க ஊரை வந்து மிரட்டத்தான் செய்வாங்க. நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம், கட்ட முடியலை, நான் என்னால் முடிஞ்சதை கட்டுறேன், நான் ஆன்லைனில் கட்டிக்கிறேன் அப்படின்ட்டிங்கன்னா ஆன்லைனில் தான் கட்டணும். நீங்கள் ஆன்லைனில் கட்டினீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து மேலே இருக்க வரைக்கும் உங்களுக்கு பதிவாயிரும். நீங்கள் கட்டின அத்தாட்சி வந்து கவர்மெண்ட் மூலமாக அப்பயே ரிசிப்ட் வாங்கிக்கிடலாம். நீங்கள் இபி சேவை மையத்துக்கு போனாலும் சரி, பணம் கட்டுற மையத்துக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் நீங்கள் ஈஸியாக கட்டலாம். ஆனால் பஞ்சாயத்தில் வந்து பஞ்சாயத்து கிராம ஊராட்சி பஞ்சாயத்துலேயோ இல்லை கிராம நிர்வாகிகிட்டேயோ நீங்கள் கட்டுவதை தவிர்க்கவும். தவிர்த்தால் உங்கள் நிலம் உங்களுக்கு சொந்தம், உங்கள் நிலம் உங்களுக்கு சொந்தம். ஆன்லைனில் கட்டல் தவறினால் அந்த பணம் வந்து முழுசாக உங்களுக்கு ரசீது போட்டு தரமாட்டாங்க. இப்போ 6,000 ரூபா இங்கே கட்டணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் 4,500 ரூபா போய் கொடுத்தாலும் எனக்கு ரசீது போட்டு தரமாட்டேன், மீதி நான் 1,500 ரூபா வந்து கொடுத்தாத்தையும் கட்டுவேன்னு சொல்லுவாங்க, ரசீது போட்டு தருவேன்னு சொல்லுவாங்க. அது தவறு. இதை புரிஞ்சுக்கங்க. தயவு செய்து நான் இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு பயன்பாடு இல்லாட்டி கூட இன்னொருத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் பணம் கட்டுங்க. ஆன்லைனில் பணம் கட்டுறது தான் உங்களுக்கு சேஃப்டி, எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அரசாங்கத்துக்கு பணம் கட்டுங்க, வந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு பணம் கட்டாதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சவங்க என்னை இதை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா மறுபடியும் சொல்கிறேன், 8883148883 என்னுடைய ஃபோன் நம்பர் 88 83 14 88 83. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மாற்றிக்கொள்ளவும். நன்றி, வணக்கம்.